வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். தொல்பொருள் பெயர் பலகையை அகற்றிய வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் பல பகுதிகளில் வாழும் மக்கள் பாதிப்பு. போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களின் புனர்வாழ்வுக்கான புதிய திட்டம் ஜனாதிபதி அறிவுரை. தொடர்வது விரிவான செய்திகள். தொல்பொருள் இடங்களுக்குரிய பெயர் பலகைகளை அகற்றியது தொடர்பான வழக்கில் வாழைச்சேனை தவிசாளர், பிரதி தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் உட்பட ஐந்து பேருக்கு வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்டுள்ளது. தொல்பொருள் இடங்களுக்குரிய பெயர் பலகைகளை அகற்றியது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் வாழைச்சேனை போலீசாரினால் தேடப்பட்டு வந்த வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர் சுதாகரன், பிரதி தவிசாளர், இரண்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட நான்கு பேர் நேற்று வாழைச்சேனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வாழைச்சேனை பிரதேச செயலக பிரிவுகளில் தொல்பொருள் திணைக்களத்தால் தொல்பொருள் இடங்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு பெயர் பலகைகள் பொருத்தப்பட்டிருந்தன. வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட வீதிகளில் தங்களது அனுமதிகள் பெறப்படாமல் குறித்த பெயர் பலகைகள் இடப்பட்டன என்று தெரிவித்து வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர்களினால் இந்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டன. இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களத்தால் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வழங்கிய உத்தரவுக்கு அமைவாக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வந்தனர். இதன் கீழ் வாழைச்சேனை பிரதேச சபைக்குள் இருந்த தொல்பொருள் இடங்களை குறிக்கும் பெயர் பலகைகளை நேற்று வாழைச்சேனை போலீசார் கைப்பற்றியதுடன் அது தொடர்பில் ஒருவரை கைது செய்திருந்தனர். இது தொடர்பில் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர், பிரதி தவிசாளர் மற்றும் இரண்டு உறுப்பினர்களை கைது செய்கின்றமைக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று நீதிமன்றத்திற்கு அவர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணியும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளருமான எம் ஏ சுமந்திரனோடு முன்னிலையாகியிருந்தனர். இவர்கள் மீது பெயர் பலகையை திருடியது, அரச உத்தியோகத்தர் ஒரு விடயத்தை, அதாவது ஒரு பெயர் பலகையை நட்டால் அது அப்புறப்படுத்துவது குற்றம் போன்ற குற்றச்சாட்டுகளின் கீழ் போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் பொருத்தமற்ற குற்றச்சாட்டுகள் என்று நீதிமன்றத்தின் கவனத்திற்கு ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கொண்டு வந்திருந்தார். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்தாம் இலக்க பிரதேச சபை சட்டத்தின் கீழ் பொது வழிகள் சட்டம் தொடர்பில் சொல்லப்பட்டுள்ளது. வீதிகள் தொடர்பான அதிகாரங்கள் பிரதேச சபைக்கு வழங்கப்பட்டுள்ளது என்றும் பிரதேச சபை தவிசாளர் அந்த சட்டத்தின் கீழ் அதிகாரம் உடையவர் என்றும் அந்த அதிகாரத்தின் கீழ் செய்யப்பட்ட விடயத்தை அகற்றினால் அதை எக்காலத்திலும் குற்றச்சாட்டாக முன்வைக்க முடியாது எனவும் அவருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தின் கீழ் அதனை செய்துள்ளார் எனவும் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கொண்டு வந்தார். அத்துடன் உள்ளூராட்சி மன்றங்களின் அனுமதியை பெற்றே பெயர் பலகை இடப்பட வேண்டும் என்பதை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு ஜனாதிபதி சட்டத்தரணியால் கொண்டுவரப்பட்டது. அதனை தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள் ஏற்றுக்கொண்டதுடன் எதிர்காலத்தில் முறையான அனுமதி பெற்றுக் கொள்வதாகவும் எதிர்காலத்தில் முறையாக அனுமதி கோரும் போது அதனை சபையில் சமர்ப்பித்து சபையால் முறையான அனுமதியை வழங்க முடியும் என்றும் கூறியதன் அடிப்படையில் வழக்கு சுமூகமாக தீர்க்கலாம் என்ற காரணத்தினாலும் போலீசார் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை பிணை வழங்கக்கூடிய காரணங்கள் கொண்டிருப்பதனாலும் ஐந்து பேரையும் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. அதே நேரம் எதிர்வரும் பதினைந்தாம் திகதிக்குள் பிரதேச சபையின் முறையான அனுமதி பெறப்பட்டு பெயர் பலகையிடும் பணிகள் நடைபெற்று இது தொடர்பான பிரச்சினை முடிவுறுத்தப்படுமானால் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி இந்த வழக்கு முடிவுக்கு வரும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதுடன் சில இடங்களில் போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதே நேரம் மழையுடனான காலநிலை நிலவுவதன் காரணமாக பொதுமக்களை அவதானமாக செயற்படுமாறு மட்டக்களப்பு மாவட்ட செயலகம் அறிவித்துள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் நிலவிய காற்றின் சுழற்சிகள் இன்றிரவு ஒருங்கிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றமடைய உள்ளதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மழையுடனான காலநிலை நிலவி வருகிறது. இன்று காலையில் இருந்து காற்றுடனான கடும் மழை பெய்து வரும் நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில பிரதான குளங்களின் வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் நவகிரி குளத்தின் வான் கதவு இரண்டு அடிகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக போரதீவு பெற்று பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அம்பாறை மாவட்டத்தில் தொடர் அடை மழை காரணமாக மீண்டும் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் போக்குவரத்தும் அங்கு ஸ்தம்பித்துள்ளது. பல்வேறு பிரதேசங்களில் அடைமழையோடு பலத்த காற்றும் வீசி வருவதனால் மரங்கள் உடைந்து வீழ்ந்து சேதங்களை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களில் அட்டாளைச்சேனை, தைக்கா நகர், அக்கரைப்பற்று, நிந்தவூர், காரைதீவு, மாவடிப்பள்ளி, சாய்ந்தமருது, பாண்டிருப்பு, கல்முனை, நாவிதன்வெளி, மருதமுனை, பெரிய நீலாவணை, மல்வத்தை போன்ற பிரதேசங்களும் தாழ்நில பகுதிகளில் உள்ள சில வீட்டுத் திட்டங்களும் நீரில் மூழ்கி காணப்படுகின்றமையினால் அங்கு வாழும் மக்கள் அசௌகரியங்களை சந்தித்து வருகின்றனர். இதே நேரம் நாட்டின் பெரும்பான்மையான பிரதேசங்களில் மழை தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற நிலையில் இதல்கசின்ன பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு காட்சிகளையே நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
நிலவும் மழையுடன் கூடிய காற்று காரணமாக நூற்றி எழுபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்றி அறுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்டம் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். மேலும் மகாவலி கங்கை ஆற்று படுக்கையைச் சுற்றியுள்ள சில பிரதேசங்களுக்கு அடுத்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. மகாவலி ஆற்றின் சில நீர்ப்பரப்பு பகுதிகளில் நேற்று இருபத்தைந்தாம் தேதி இரவு முதல் பெய்து வரும் மழை காரணமாக மகாவலி ஆற்றுப்படுக்கையைச் சேர்ந்த கிண்ணியா, மூதூர், கந்தலாய், சேருவில, வெலிகந்த, மெதிரிகிரிய, லங்காபுர, தமன்கடுவ மற்றும் தெம்புலாகல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட மகாவலி கங்கை சார்ந்த தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு நாடு முழுவதும் மழை மற்றும் காற்று தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். எதிர்வரும் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு இதுபோன்ற வானிலை நீடிக்கும் என்பதனால் உடைமைகளை பாதுகாப்பதோடு வானிலையை கருத்திற்கொண்டு செயற்படுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். போதைப் பொருட்களை கைப்பற்றுவதைப் போன்றே போதைக்கு அடிமையானவர்களின் புனர்வாழ்வு குறித்தும் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்காக நிறுவப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையின் இரண்டாவது அமர்வு செவ்வாய்க்கிழமை நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. போதைக்கு அடிமையானவர்களின் புனர்வாழ்வு தொடர்பாக சமூகத்தில் பல்வேறு கருத்துக்கள் இருப்பதாகவும் அவை சில நேரங்களில் ஒன்றுக்கொன்று முரணானவை என்றும் அந்த யோசனைகள் அனைத்தையும் உள்ளடக்கி அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் புதிய திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அந்த தகவல்களை கருத்தில் கொண்டு அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்கள் உட்பட அனைத்து நிறுவனங்களையும் ஒன்றிணைக்கும் அறிவியல் ரீதியான வழிமுறையொன்றை உருவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். புனர்வாழ்வு நடவடிக்கைகளுக்காக பயிற்சி பெற்ற மனித வளத்தை உருவாக்குவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை குறுகிய காலத்திற்குள் அழிக்கும் வகையில் அடுத்த மார்ச் மாதத்துக்குள் புதிய சட்ட வரைவை தயாரிக்குமாறு நீதி அமைச்சருக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இன்று ஆராயப்பட்ட பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு அவற்றை துரிதமாக நிறைவு செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதி கேட்டுக் கொண்டார். டிசம்பர் ஆறு மற்றும் ஏழு ஆகிய திகதிகளில் அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலகங்களையும் இணைத்து போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான அகன்று செல் திட்டம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அனைத்து அரச நிறுவனங்களும் போதைப் பொருளற்ற நிறுவனங்கள் என்பதை உறுதி செய்வதற்கு இந்த நிர்வாகத்தால் முடியுமாக இருக்க வேண்டும். அதற்கு தேவையான நடவடிக்கைகளை திட்டவட்டமாக செய்யுமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருந்தார். இந்நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், அரசாங்க பிரிவு சார்ந்தவர்கள் மற்றும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசு அதிகாரிகள், கலைஞர்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர்.
கனேடிய பிரதமர் மார்க் கார்னி மீண்டும் அமெரிக்க விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடந்த ஜி டுவெண்டி மாநாட்டின் நிறைவில் செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்புடன் அண்மையில் தொடர்பு கொண்டீர்களா என ஊடகவியலாளர்கள் கார்னியிடம் கேள்வி எழுப்பிய போது அதற்கான அவசியம் என்ன என கார்னி பதில் கேள்வி எழுப்பியதுடன் தேவையான நேரத்தில் மீண்டும் பேசுவேன் என தெரிவித்திருந்தார். அத்தோடு இவை பற்றி இப்பொழுது அவசரமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அமெரிக்கா வணிக விவாதங்களுக்கு திரும்பும் போது நாம் பேசுவோம் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நீடித்து வரும் கனடா அமெரிக்க வர்த்தக போரின் மத்தியில் மார்க் கார்னியின் அமெரிக்க விஜயத்தின் திட்டம் சர்வதேச ரீதியில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ராவல்பிண்டி கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற மிகவும் தீர்மானம் மிக்க மும்முனை சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வேயை வெளுத்து கட்டிய இலங்கை ஒன்பது விக்கெட்டுகளால் அமோக வெற்றியீட்டியது. ஆனால் பாகிஸ்தானை இறுதிப் போட்டியில் எதிர்த்தாட இலங்கை தகுதி பெறுவதாக இருந்தால் எஞ்சியுள்ள பாகிஸ்தானுடனான இரண்டாவது கட்ட போட்டியிலும் வெற்றி பெற்றாக வேண்டிய சூழ்நிலையில் காணப்படுகிறது. பாகிஸ்தானுடனான கிரிக்கெட் விஜயத்தில் இரண்டு தொடர்களில் ஆறு போட்டிகளில் இலங்கை ஈட்டிய முதலாவது வெற்றி இதுவாகும். மும்முனை சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் அணிகள் நிலையில் ஜிம்பாப்வேயும் இலங்கையும் தலா ஒரு வெற்றியுடன் இரண்டு புள்ளிகளை பெற்றுள்ளன. ஆனால் நிகர ஓட்ட வேக அடிப்படையில் ஜிம்பாப்வே தொடர்ந்தும் இரண்டாவது இடத்தில் காணப்படுகிறது. பாகிஸ்தான் மூன்று போட்டிகளிலும் வெற்றியீட்டி ஆறு புள்ளிகளுடன் முதலாவது இடத்தை பெற்று இறுதிப் போட்டியில் விளையாட ஏற்கனவே தகுதி பெற்றுள்ளது. நேற்றைய போட்டியில் ஜிம்பாப்வேயினால் நிர்ணயிக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அதிரடியாக துடுப்படுத்தாடி பதினாறு ஓவரும் இரண்டு பந்துகளும் வீசப்பட்ட நிலையில் ஒரு விக்கெட்டை மாத்திரம் இழந்து நூற்றி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. மிகவும் ஆக்ரோஷமாக துடுப்படுத்தாடிய பெத்தும் நிசங்க ஐம்பத்தெட்டு பந்துகளில் பதினோரு பவுண்டரிகள் நான்கு சிக்சர்கள் அடங்கலாக தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். அவரோடு இணைந்து குசல் மெண்டிஸ் அறுபத்தி நான்கு பந்துகளில் எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பகிர்ந்து அணியின் வெற்றியை இலகுவாக பெற்றுக் கொண்டனர். இத்தொடரின் ஆட்ட நாயகனாக பெத்தும் நிசங்க தெரிவு செய்யப்பட்டார். இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான கடைசி லீக் போட்டி நாளைய தினம் நடைபெறவுள்ளது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.